பூக்கள் உதிராமல் மல்லிகைப்பூ மாலை கட்டுவது எப்படி என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாதாரணமாக பூக்கட்டும் 4 பிரி நூலை மாலை கட்டுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். மாலை கட்டும் நூலின் அளவை விட 3 மடங்கு அதிகமாக எடுத்து மூன்றாக மடித்து கொள்ள வேண்டும். பூவை சுற்றி கட்ட 2 பிரியுள்ள நூல் எடுத்து சுற்றி முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். இப்படி முடிச்சு போட்டு கொள்ளும்போது மாலை கட்டுவதற்கு எளிதாக இருக்கும். மாலை தொங்க விடுவதற்கு வசதியாக நூல் விட்டு முடிச்சு போடவும். இந்த முடிச்சு எதுக்குன்னா மாலை கட்டும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த முடிச்சு. புதிதாக மாலை கட்டி பழகக்கூடியவங்க இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க, பயனுள்ளதாக இருக்கும். முதலில் ஒரு பூ வைத்து நார்மல் முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். நூலை விரலில் சுற்றி கொள்ளும்போது நல்ல கிரிப் கிடைப்பதுடன் பூக்களை டைட்டாக வைத்து கட்ட முடியும். மல்லிகை பூவின் காம்பு சில்கியாக இருப்பதால் உருவி விடும். அதனால் மல்லிகை பூவின் கழுத்து பகுதியில் நூலை சுற்றி கட்ட வேண்டும். ஒரு வரிசை கட்ட 8 பூக்கள் கரெக்டாக பொருந்தும். இந்த முறையில் மல்லிகைப்பூ மாலை கட்டும்போது ஒரு பூ கூட உதிராது. எவ்வளவு நீளம் வேண்டுமானாலும் மாலை கட்டலாம். பிராக்டிஸ் பண்ண பண்ண தான் மாலை அழகாக கட்ட முடியும். இந்த மல்லிகை பூக்கள் வீட்டு தோட்டத்தில் பறித்தது. பொதுவாக மல்லிகைப்பூ மாலை கட்டும்போது நீளமான காம்புகளை உடைய பூக்களாக தேர்வு செய்ய வேண்டும். வீட்டு தோட்டத்தில் மல்லிகை செடியை பராமரித்து வளர்க்கும்போது மாலை கட்டும் அளவிற்கு பூக்கள் பறிக்கலாம். விரலில் சுற்றிய நூல் டைட் ஆகும்போது லூஸ் பண்ணி கொள்ள வேண்டும். மாடி தோட்டத்தில் மல்லிகை செடி எப்படி பராமரித்து வளர்க்க வேண்டும் என்பது பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது, பார்க்கவும். 4 அல்லது 5 வரிசை கட்டிய பின் இதுபோல் முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். இப்படி முடிச்சு போட்டு கொள்ளும்போது ஒரு பூ கூட உதிராது. இந்த மாலை கட்டி முடித்த பின் மொட்டுக்கள் ஒரே வரிசையாக பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இந்த முறையில் மாலை கட்டுறது பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் மாலை அழகாக கட்ட முடியும். இந்த முறையில் கட்டி பிரைடல் ஜடை வேணியாகவும் வைக்கலாம். மாலை கட்டும்போது இடையிடையே வேறு நிறங்களை உடைய பூக்களை வைத்து கட்டலாம். பார்ப்பதற்கு இன்னும் அழகாக இருக்கும்.
புது விதமான முறைகளில் பலவிதமான பூக்களை வைத்து கட்டிய பூமாலை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது, பார்க்கலாம். பூக்கள் என்றாலே எல்லோருக்கும் அவ்வளவு பிடிக்கும். அதே வீட்டு தோட்டத்தில் பூச்செடிகளை வளர்த்து பூக்களை பறித்து மாலையாக கட்டி இறைவனுக்கு சாற்றி வழிபடும்போது அதில் கிடைக்கிற ஆனந்தமே தனிதான். இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சொல்லித் தருகிறேன். பூக்களிலேயே வாசனையில் முதலிடம் பிடிப்பது மல்லிகை பூக்கள். மாலை அவ்வளவு அழகாக இருக்கும். நூல் விட்டிருப்பதால் மறுபுறமும் இந்த மாலையை கண்டினியூ பண்ணலாம். இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்க. கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மாலை கட்டிய பின் 2 முடிச்சுகள் போட்டு முடித்து கொள்ளலாம். அதிகப்படியான எக்ஸ்ட்ரா நூலையும் வெட்டி எடுத்து விட வேண்டும். வீடியோவை கடைசி வரை பார்த்தவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள்.